திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய 26வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. திருநகர் தீர்த்தம் மூர்த்தி சிறப்பு 3 அந்த மூர்த்தி அருள் விளையாடல் 8 அருச்சனை வினையொன்றாக வரன்முறை 68 மற்றவை படலமாக விரிமுறை விருத்தச் செய்யுள் வகைமையால் விளம்பலுற்றேன். திருநகர் அந்த தலம், ஆலவாய் என்கின்ற தலம், தீர்த்தம் புற்றாமரை குளம் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்தம், மூர்த்தி அழகு சொக்கநாத பெருமான் என்று சொல்லக்கூடிய அந்த மூர்த்தி, 3 சிறப்பு 3 அதனுடைய சிறப்புகளை எடுத்து சொல்லக்கூடிய மூன்றும், அந்த மூர்த்தி அருள் விளையாடல் 8 8 அவ்வாறு இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் 64, அருச்சனை வினை ஒன்றாக, அடுத்து அர்ச்சனை என்று செய்யக்கூடிய நிலை ஒன்றாக, வரன்முறை 68 இவ்வாறு 68 தலைப்புகள் வைத்து மற்றவை படலமாக விரிமுறை, அதை 68 படலங்களாக பிரித்து இந்நூலை விரித்து விருத்தச் செய்யுள் வகைமையால் விளம்பலுற்றேன். விரிவாக இந்த விருத்தப்பா என்று சொல்லக்கூடிய அந்த பாவினுடைய வகையிலே அமைத்து அடியேன் இந்த வரலாற்றை சொல்ல புகுகின்றேன். சொக்கநாத பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்களையும் அந்த தலம், தீர்த்தம், மூர்த்தி சிறப்பையும் அர்ச்சனை சிறப்பையும் சேர்த்து 68 படலங்களாக்கி இந்த திருவிளையாடல்களை நான் திருவிளையாடல் புராணமாக செய்ய புகுகின்றேன் என்று நமக்கு நூலினுடைய தன்மையை விரிவாக எடுத்து இயம்புகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.